ஜாதகர் இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பிறந்தவர். சதயம் ரெண்டாம் பாதம், கன்னி லக்னம், லக்னாதிபதி புதன், பூரட்டாதி மூன்றாம் பாதம். பிறக்கும்போது ராகு தசை இருப்பு பத்து வருடம் ஒன்பது மாதம் பன்னிரெண்டு நாட்கள். தற்போதைய தேதிப்படி நாற்பத்தி ஆறு வயது முடிவடைந்திருக்கிறது. புதன் தசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ஜாதகர் கன்னி லக்கணம், நான்கில் இரண்டு ஒன்பதுக்குரிய சுக்கிரன், ஆறாம் இடத்தில் பன்னிரெண்டுக்குரிய சூரியன், பதினொன்றுக்குரிய சந்திரன், மூன்று எட்டுக்குரிய செவ்வாய், லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியான புதன், கேது. பதினொன்றாம் இடத்தில் நான்கு ஏழுக்குரிய குரு, பன்னிரெண்டாம் இடத்தில் ஐந்து ஆறுக்குரிய சனி உடன் ராகு. ஜாதகர் சனி திசை செவ்வாய் புத்தி முதல் சென்னையில் கம்பெனிகளில் வேலை செய்து வருகிறார். கனரக இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை. பத்தாம் அதிபதியான புதன் மூணு எட்டு செவ்வாயுடன் பன்னெண்டு சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் அடிக்கடி கம்பெனி மாறுவார். பத்தாம் அதிபதியுடன் செவ்வாய் சந்திரன் சனி தொடர்புள்ளதால் இரவு பணியும் உண்டு. பதினோராம் அதிபதி சந்திரன் ஆறாம் வீடான சனி வீட்டில் இருந்து மூன்று எட்டு செவ்வாயும் சம்பந்தப்பட்டிருப்பதால் ஓவர் டைமும் பார்ப்பார். இந்த ஏழு வருடத்தில் மூன்று கம்பெனிகள் மாறியுள்ளார். அத்துணை முதலாளிகளும் கடன் வாங்கி தான் தொழில் நடத்துகிறார்கள். காரணம், பத்தாம் அதிபதி எனும் முதலாளி ஆறாம் இடத்தில் இருப்பதாலும் உடன் மூணு எட்டு செவ்வாயும் பதினொன்றாம் அதிபதி சந்திரனும் இருப்பதால் இவர்கள் வட்டிக்கு கடன் வாங்கியே தீர வேண்டும். பன்னிரெண்டாம் அதிபதி சூரியன் இருப்பதால் இந்த முதலாளிகள் விரிவாக தொழில் செய்தாலும் நஷ்டத்தையும் சந்திக்க நேரிடும். ஐந்து ஆறு சனியின் பார்வை இரண்டாம் இடம் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்திலும் விழுவதாலும் மூணு எட்டு செவ்வாய் பார்வை ஆறிலிருந்து ஒன்பது பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்தில் விழுவதாலும் பத்தாம் அதிபதியுடன் லாபாதிபதி விரையாதிபதி எட்டாம் அதிபதி இருப்பதாலும் இவர்களுடைய முதலாளிகள் அடிக்கடி சம்பள பாக்கி வைப்பார்கள். சில மாதங்கள் சம்பளம் சரியாக வரும், சில மாதங்கள் பாக்கி வைப்பார்கள், பின் வரும் நாட்களில் கொடுப்பார்கள். சந்திரன் விசேஷ காலங்களையும் சூரியன் பெரிய பண்டிகை காலங்களையும் குறிப்பதால் பண்டிகை காலங்களில் இவர்களுக்கு சம்பளம் கிடைக்காது. இவர்கள் என்பதற்கு இவருடன் வேலை செய்யும் அனைத்து ஊழியர்களுக்கும் அப்படிதான் கிடைக்கும். பண்டிகை காலங்களிலும் முதலாளிகள் ஐந்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை அப்புறமாக தருகிறார்கள். ஆக இவர் எங்கு வேலைக்கு சென்றாலும் இவருடைய முதலாளிகளுக்கு கடன் இருக்கும், சம்பளம் கொடுக்க முடியாமல் திண்டாடுவார்கள். இவர்களுக்கு அடிக்கடி சம்பளம் பாக்கி வைப்பார்கள், ஆனாலும் கொடுத்து விடுவார்கள்.